நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் பத்தொம்போதாவது வீடியோ. நண்பர்களே, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் லைஃப்பில் எல்லாரையும் நிறைய பேரை சந்திப்போம். அதில் நமக்கு நிறைய பேர் நல்லது செய்வாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் நமக்கு கெட்டதும் செய்யணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு லைவாகவே தெரியும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன நமக்கு என்ன அவங்க பண்ணதுனால என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லைவாகவே தெரியும். அப்ரோ அப்ரோச் பண்ணுறக்கூடிய தன்மையும் நமக்கு இருக்கும். அது சொல்லாமலே தெரியும் நமக்கெல்லாம். இவங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லதே செய்வாங்க. பட் ஆனால் ஒரு சில நேரம் நம்மளுக்கு ரொம்ப தீவிரமாக காட்டமாக வந்துடுவாங்க. அப்போது அப்படிங்கும்போது ரொம்ப கடுமையான ஒரு மன அழுத்தத்துக்கு உண்டாகிருவோம். என்னடா நம்ம கூட இருக்கிறவங்களே இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்கள விட்டு விலகுனா ரொம்ப நட்டமும் இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க உண்மையிலேயே நல்லவங்க தான், அவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் பேசிட்டாங்க, அவங்கள விட்டு விலகவும் முடியாது அப்படிங்கிற ஒரு இயல் வேண்டாத வெறுப்பெல்லாம் நீங்கள் எடுப்பீங்க. அப்போ அதுக்கடுத்து பண்ணுற சூழ்நிலையிலும் உங்களுக்கு மனநிலையும் மாறும். இது இது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதுக்கு உண்டான அறிகுறின்னு நினைக்கிறீங்களா, இல்லை நல்லது இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்படி உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வரும். இப்படி குழப்பம் வர்றதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வு நான் சொல்கிறேங்க, கேட் பண்ணி கேட்டுக்கோங்க. வாழ்க்கையில் நல்லவங்கன்னு யாரும் கிடையாது, கெட்டவங்கன்னு யாரும் கிடையாது. நம்மளே இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையிலே நல்லவங்க அப்படின்னு சொன்னோன்னா, நான் சொல்கிறேன் இப்போ நோட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் நல்ல விஷயம், நல்ல ஒரு ஆள், நல்ல மனுஷர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாதுன்னு அர்த்தம். வாழ்க்கையில் நீங்கள் கெட்டவர்னு யாராவது ஒரு ஆளை சொன்னீங்க அப்படின்னா நிஜமாலுமே நான் அடித்து சொல்லுவேன், அந்த ஆளை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியும்னு அர்த்தம். இப்படி இருந்தால் தான் ஒரு மனுஷன் அப்படி ஒரு முத்திரை குத்த முடியும். அதாவது வந்து யாரையுமே நீங்கள் டீப்பாக உள்ள நோக்கி பார்த்தீங்கன்னா அவன் எந்த வகையிலும் கெட்டவன் தாங்க, அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு சில விஷயங்களை மட்டும் கோர் பண்ணி இது மட்டும்தான் இது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நல்லவனா நினச்சிங்கன்னா நல்ல விஷயங்களாக கோட் பண்ணுவீங்க, அப்போ அவன் நல்லவன். கெட்ட விஷயங்கள்னு வெளியிலேருந்து அவனுக்கு முழுசாக தெரியாது, ஆனால் கெட்டவன் அப்படின்னு நிறைய பேர் பத்து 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 தடவை பதினஞ்சு தடவை நீங்கள் உங்கள் மனசுல சொல்லிட்டீங்கன்னா அவன் ஒவ்வொரு சில விஷயங்களையும் அப்போ அவன் கெட்டவன். அப்போது இப்படி யாரோ ஒரு ஆளை முத்திரை குத்தி நம்ம வாழ்க்கையில் நம்ம சேர்க்கணுமா வேண்டாமான்னு நம்மளா டிசைட் பண்ணணும்னா நம்மளுக்குள்ள ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும். இப்போ ஒரு ஆள் உங்க கூட நல்லா பழகிட்டே இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு நல்லது தான் உண்மையிலே செய்கிறாரு, நல்லது தான் உண்மையிலே செய்கிறாரு. ஆனால் அவர் ஏதோ ஒரு கட்டத்தில் என்னைக்கோ ஒரு நாள் தப்பு பண்ணியிருக்காரு, பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அது உண்மையிலேயே அது ஆக்சுவலாக சொல்ல போனால் அது வந்து உங்களை உங்களோட வாழ்க்கையே ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு இருந்ததுன்னா நீங்கள் வெறுத்துடலாம்.
அதுக்குண்டான தகுதியையும் அதுக்குண்டான ஆப்போசிட்டையும் நீங்கள் காமிக்கலாம். ஆனால் சாதாரணமாக எதேர்ச்சியாக நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பத்து விஷயம் நடக்கிறதுல ஒரு ஒரு விஷயம் உண்மையிலே ஏதோ ஒன்று தப்பாக தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து மனித இயல்புங்க. இயல்பை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்துட்டு எப்பயுமே நீ பெர்ஃபெக்டானு கேட்டிங்கன்னா கடவுள் கூட பெர்ஃபெக்ட் கிடையாது, அதை உறுதியாக சொல்லணும். அதாவது அப்படி இருக்கும்போது நிறைய விஷயம் நல்லா செஞ்சுருக்காரு, ஏதோ ஒரு விஷயம் தெரியாமல் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனுக்கு நீங்கள் வரணும். அப்படி அசம்ஷன் தானா இல்லை அது நேச்சராகவே நடந்ததா அப்படின்னு டீப்பாக அனலைஸ் பண்ணணும். பண்ணிட்டு அப்படி ஒரு வேளை வேணும்னே பண்ணியிருந்தா எடுக்கிற ஆக்ஷன் வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு நல்லதை பண்ணியிருக்காரு, அதுக்கடுத்து ஒரு ஸ்டெப் நீங்கள் அவருக்கு விட்டு கொடுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லவங்க அப்படிங்கிறவங்க எப்பயுமே நல்லது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அது அவங்களுக்கு தேவையும் இல்லை. ஏதோ ஒரு கட்டங்களில் அவங்களுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கும். பட் ஆனால் அந்த நீங்கள் ஏதோ ஒரு ஒரே ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்கள் அவங்கள வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது. அது உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு சாபமாக கூட மாறலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா செய்கிறவங்கள அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். கெட்டது செய்கிறவங்கள ஒதுக்குறீங்களா அப்பயும் உங்கள் வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் ஆசீர்வாதமாக மாறும். அதாவது அப்படி ஒதுக்குறதுக்கு இல்லை நல்லவங்களை சேர்க்கறதுக்கு யாருன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ சூட்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பத்து தடவை நல்லது பண்ணுறாங்க, ஒரு தடவை ஏதோ கெட்டது ஏதோ தப்பு தெரியாமல் தப்பு பண்ணியிருக்காங்க, இல்லை என்னமோ ஒன்று பேசிட்டாங்க வஞ்சிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணலை, என்னமோ ஒன்று. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை நேச்சுரலாக நினச்சி ஏற்றுக்கிடணும், அந்த இதை மறந்துடணும், இல்லை அதை ஏற்றுக்கணும், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கணும். இதே இது ஒருத்தங்க எப்பயுமே கெட்டது தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ என்றைக்கோ ஒரு நாள் வேணும்னா அவங்களால முடியல அப்படின்னா தான் நல்லது செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள முக்கால் எண்பது சதவீதத்துக்கு மேலே அதை விட்டு விலகணும். விலகினா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலமும் வாய்ப்புகளும் இருக்கும். இதுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிற கம்பெனியில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல உங்க கூட நல்லா பேசுவாங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தெல்லாம் கடந்துட்டு போய் இப்போது ஒரு ஆள் உங்க கூட பேசிட்டு இருப்பார் சாப்பிடும்போது, என்ன பண்ண இப்படிலாம் அந்த அந்த காசு இது பண்ணி மாற்றி எழுதுனியாமே, என்னடா செய்கிறது, கண்டுபிடிச்சாரான்னு கேட்பா. பக்கத்துலேருந்தே கேட்பார். இல்லை நான் மாற்றி எழுதுனேன், அவர் அப்படின்னு கேட்ட மாதிரி தெரில, சரி பரவாயில்ல அப்படியே போனால் நமக்கு தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயம் நடந்து ஒரு ரெண்டு நாளில் அவர் வந்து கரெக்டாக கேட்பார். ஏன்னா சொன்னதே இங்கே ஏத்தாப்புல சொன்னவராக தான் இருக்கும். இது வந்து அவர் ரொட்டீன் வாடிக்கையாக வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவரை விட்டு விலகினா தாங்க சிறப்பு.
அதாவது ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட லைஃப்பில் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் கொடுக்கு, அதாவது எதிரொலிக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்படி பார்த்துட்டு அப்போது அவங்கள விட்டு விலகிறதுனா எப்படி, அவங்க கூட பேசாமலே இருக்கிறது, இந்த மாதிரி இதாகவே இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. அதாவது இப்போ அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு அப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க ஏதோ ஒரு டீ சாப்பிட கூப்பிட்றாங்க, கொஞ்சம் வேலை இருக்கியா அவனை பரவாட்டுமா அப்படின்னு சொல்லணும். அதாவது சும்மா பொய் சொல்லுங்கள், உங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் தான் பொய் சொல்லணும். அதாவதுங்க யாரையும் சேர்க்கணுன்னா நீங்கள் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ ஒரு காதலோட காதலே இருக்காங்கன்னா அவங்களாம் வேலை விட்டுலாம் பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு அவங்க மனசுக்கு எவ்வளோ ஆறுதல் இருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதை உங்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களோட வளர்ச்சிக்கு பயன்படுத்துனா தேவைப்பட்டு ஏற்றுக்கோங்க. அதை விலைக்கு விடணுமா, அதை தைரியமாக விலைக்கு கொடுங்க, அது நாசுக்காக பண்ணுங்க, உங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லா மாறும். நன்றி நண்பர்களே. நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேஷன் பண்ணால் பண்ணலாம். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.